பாரு என்ன விட்ட விட்டுறானுவ இங்க வந்து உட்கார்ந்தற இவனுக்கு கொஞ்சமாவது குடுக்கணும்னு எவனுகாவது என்ன இருக்கா மாட்ட சாணி என்னைக்கு பார்த்த மடப்பசங்க வந்திருக்கீங்க இந்த வீடியோ கடைசி பாருங்க மிஸ் வாங்க வீடியோ கூட போலாம் சாப்பாடு கொண்டு வரான்னு நினைக்கிறேன் ஆஹா இப்ப நான் போடுங்க பாரா அஜ்ஜோ எனக்கு மிஸ் ஆச்சே டேய் தண்ணிக்குள்ள வந்துச்சு அப்படிங்களா மாப்ளா என்ன தேன விட்டு இத்தனை பேத்துக்கு ஒண்ணே ஒண்ணு அது தந்துண்டா இருந்தா கொடுப்பான் அவனே இது உள்ள போறான் ரெண்டு காதிய அடிச்சு ஓகே மாப்ள ஐயோ மா மாப்ளா நீ உள்ள தைரியமா போ மாப்ளா நான் இருக்கேன் ஏதாவது பிரச்சனைன்னா ஒரே ஒரு குரல் கூட குரல் கொடுத்தா உடனே வந்து காப்பாத்துறியா சே சே என்ன காப்பாத்தினா மாப்ளா அதுக்கு ஓடி அந்த பா யாருக்கிட்ட வர ஆட்டியா போறதுக்கு என் கிட்டே இருக்கிறதே கொஞ்சோண்டு டேய் என்ன மறுபட்டு போற ஓடி திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுவா ஆளையும் மூஞ்சியும் பாரு படுறா அசையம்மா அப்படி நின்ன நான் போயிடுவோம் நானப்பா பாப்பன் நீ ஏன்னா நான் இங்கேயே போறதுக்குறேனே எப்ப நான் பண்ணுவேன் பார்ப்போம் அப்பாடா தூங்கிட்டான் இப்போ போவோம் என்ன உள்ள வர காலைவண்டி பூ போச்சுருவோம் போ

மூணு போர்டில் மூக்குத்தி கட்டுறதுக்கு வாங்கி தர மாட்டேன்ல சோறு கிடையாது ஒன்னு கிடையாது ஓடிடு பட மாட்டோம் அப்படியே சொல்லாத மட்டும் பிளீச்சு போட்டு நான் வாங்கி தர மாட்டோம் பிளீச்சு போட வா வா பைக்கிது வா வா வச்சு வா இந்த வந்து நம்ம அடி மூக்கு வாங்கிறோம் டேடி வேணடா ப்ளீஸ் சொன்னா கேளடா இன்னி உட்றடா நான் கேடடா வாங்கிட்டு வரமா மையா மாட்டிக்காத பிச்சல கொண்ட அம்மா கண்ணி கொண்டு அடிகிற அடில மொம்பாட்ட கொஞ்ச பாள கக்கறையிலே படுற டேடி வேணடா சொன்னா கேளடா ஒரு முறுப்பு ஆகிட்டுகாக கொலை கேசல் உள்ள போய்றாதடா டேய் நான் கம்பி எண்ணால போறவல உடனே காலாவதி ஆகாம உடவே மாட்டடா ஏன் பொண்டாட்டிக்கு பிரசவம் போகிறதுக்கு ஆசை பிச்சில்லை சேட்டா பேய்ற பாவோ புள்ள தாச்சமே இருந்தேன் நான் பிரச பர்சம் போய்ட்டாங்க